அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து காஞ்சி காட்டன் சாரீஸ். இந்த சாரீ வந்து ரொம்ப சம்மருக்கு ஒரு ஏற்ற சாரீ. இது ரொம்ப கம்ஃபர்டபுள் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ தான். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதே மாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இதில் வந்து 100% பியூர் காட்டன் த்ரெட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்டரில் மட்டும் கொஞ்சம் ஜரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. மற்றபடி இது 100% பியூர் காட்டன் சாரீ. இது வந்து வித்து ப்ளவுஸில் தான் வருது. உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ்லேயே வரும். இது வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில் நிறைய கலர் இருக்கு. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் உங்களுக்கு இதில் எத்தனை கலர் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இது வந்து 1000 புட்டா சாரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சாரி தான் இது. இதுல வந்து புட்டா ஒர்க்கு நிறைய இருக்கு. சின்ன சின்ன கட்டம் போட்டு அதுக்குள்ள புட்டா போட்டிருக்காங்க. இது வந்து நிறைய கலர் காம்பினேஷன்ல கிடைக்குது. அதனால நீங்க வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ நீங்க உங்க சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க சாரி ஆர்டர் பண்ணதுல இருந்து 2ல இருந்து 3 நாள்ல சாரி உங்க கைக்கு வந்துடும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். பார்சலை வந்து ஓப்பன் பண்ணி சாரியும் ஓப்பன் பண்ணி வீடியோ எடுக்கணும். எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்ததுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி இல்லை ரீபேமெண்ட்டோ கொடுத்துருவோம். அதுக்காக வீடியோ இல்லை அப்படின்னா நம்ம ரீபேமெண்ட் பண்றது இல்லை. அதே மாதிரி ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி நீங்க உங்களோட கலர் டிசைன் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்காங்க. ஏன்னா இதுல கொடுத்துருக்க பார்டர் டிசைன் எல்லாமே வந்து ட்ரெடிஷ்னல் பார்டர் டிசைன் தான். இப்போ நீங்க பாக்குறதுலாம் கொஞ்சம் வித்தியாசமான கலர் காம்பினேஷன், ஆனா ரொம்பவே அழகா இருக்கு. இந்த மாதிரி தான் இந்த சாரீலாம் நிறைய இருக்கு. இது ஆஃபீஸ் போறவங்க கட்டிட்டு போறதுக்கு ரொம்ப கரெக்டான ஒரு சாரீ. ஏன்னா ஆஃபீஸ் போகும்போது நம்ம வெயில்ல வந்து சொட்டிங் அதிகமாகும். அதுக்கு பருத்தியாடை கட்டணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு இந்த காட்டன் சாரீ ரொம்ப கரெக்டா இருக்கும். இது கட்டிட்டு போறதுனால உங்களுக்கு வேர்வையே உறிஞ்சுக்கும், கசகசன்னு இருக்காது. அதனால இந்த காட்டன் சாரீ நீங்க வாங்கி தாராளமா கட்டிக்கலாம். இது ரேட்டுன்னு பாத்தீங்கன்னா 1025 ரூபாய் தான், வித் பிளவுஸோட வருது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வேணுங்கக்கூடிய சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மளோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஏன்னா எனக்குமே வந்து நிறைய வெரைட்டி சாரீ முன்னாடி தெரியாது, இப்பதான் தெரியும். அதே மாதிரி நிறைய பேர் தெரியாம இருக்கும். அப்ப அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு இத்தனை வகையான சாரீ இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க.
இப்போ இதில் நிறைய கலர் இருக்குங்கிறதுனால உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அதில் எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதோ அந்த கலர் நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.